அட ஆமாங்க, நாங்கள் பாறையில் பெரிய மீன் பிடிக்கலான்னு தாங்க போனோம். ஆனால் பார்த்தா எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்துருச்சு. விருந்தாளியா, அலையா விருந்தாளியா பாருங்கள். அதனால தான் பாம்பு வளர்க்கும் வீடுன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது எங்கள் வீடு தூக்கணாங்குருவி கூடு தான். அங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கள் வீட்டு மரத்தில் இது கட்டியிருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ளே இந்த பாம்பு வந்துருச்சு. இது எதுக்காகனா, அது குட்டி வச்சுருக்க அந்த முட்டைக்காக தான் வந்திருக்குது. எப்படி திருட்டுத்தனமாக சாப்பிட வந்திருக்கு பாருங்க, அவங்க அம்மா இல்லாத நேரத்தில். பெரிய மீன் பிடிக்கலான்னு நாங்கள் வந்தோங்க. அந்த மீன் பிடிக்கிறது நான் உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. பெரிய மீன் பிடிச்சோம். அந்த வாசனைக்காக தான் இது மோப்பம் பிடிச்சி வந்துருச்சா என்னன்னு தெரியல. இந்த பாம்பு சாமானியமாக போகலைங்க. அந்த முட்டை எப்படியாவது எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கு. ஒரே ஒரு முட்டை தாங்க அந்த கூட்டுக்குள்ளே வச்சுருந்துச்சு குருவி. சரி, நாங்கள் இன்றைக்கி பொரிச்சிடும் நாளைக்கு பொரிச்சிடும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்குள்ளே அதை வேட்டை வேட்டையாடுறதுக்கு இந்த பாம்பு வந்துருச்சு. அப்புறம் எப்படியோ சொல்லி கொஞ்ச நேரம் அப்படி இப்படி படம் காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி, நாங்கள் மீன் பிடிக்கிறது தாங்க காமிக்கலான்னு போனோம். இங்கே வாங்க காட்டுறேன் பாருங்கள். பெரிய மீன் பிடிச்சிருக்கோம். இது நாங்கள் வலையில் போட்டு பிடிச்சது பாறையில். நான் தான் இதை பிடிச்சி இழுக்கிறேன் பாருங்கள். என் தம்பி தான் இதை ஃபுல்லாக உள்ள வலைக்குள்ளேருந்து பிடிச்சாங்க. இது எப்படியும் ஒரு பதினஞ்சு கிலோவாக தேருங்க இந்த மீன். பெரிய மீனுங்க. எங்கள் நாய்க்குட்டியை பாருங்கள். நாங்கள் மோட்டர்லேருந்து இறச்சி தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அதில் அந்த நாய்க்குட்டி தண்ணியை குடிக்குது. சரி, அதுவும் பாசியாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். சரி குடிக்கட்டும்னு. எவ்வளோ தண்ணி ஆறு மாதிரி ஓடுது பாருங்கள். மீன் பிடிக்கிறதுக்காக தாங்க தண்ணி இறைச்சாங்க. தண்ணி இறைச்சி தான் மீன் பிடிக்க முடியும். அதில் தான் அந்த பெரிய மீன் அம்புட்டுச்சு. அது இருக்குதுங்க பாறையில் தண்ணி நிறையா. அந்த தண்ணி தாங்க வயக்குள்ளே விட்டு தாங்க அந்த மீன்லாம் நாங்கள் வச்சுருந்தோம். பாருங்களேன், வயக்குள்ளே என்னமோ வயக்குள்ளே அது படுத்திருக்க மாதிரி நினைக்காதுங்க. நாங்கள் விட்ட மீனை எப்படி பிடிச்ச மீனை எப்படி எங்கே விட்றதுன்னு தெரில. ஒரு கச்சா ஒன்று வச்சுருப்போம். அந்த கச்சாக்குள்ளே தான் வச்சுருப்போம். இது கொஞ்சம் அரை உசுராக இருந்துச்சு. அதனால நாங்கள் வயக்குள்ளே வச்சுட்டோம். வயக்குள்ளே கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடமா புழங்குற மாதிரி ஃப்ரீயாக விட்டுட்டோம். ஏன்னா அது எப்படியாவது ஆக்சிஜன் கிடைக்கும், உயிர் பொழைச்சிரும் அப்படின்ட்டு. ஆனால் அது அரை உசுராக தான் இருந்துச்சு. இந்த பாம்பு இந்த வேலையை காட்டுது பாருங்கள் உங்களுக்கு. பார்க்க பார்க்க சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் அந்த முட்டை எடுத்துருமோன்னு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அது வீட்டுக்குள்ளே இது போக முடியுமாங்க? ஃபஸ்ட்டு நம்மளே கைவிட முடியாது. ஒரு இடுக்குக்குள்ளே தாங்க நாங்கள் அந்த முட்டை இருக்குதான்னு பார்ப்போம். ஆனால் இது பாருங்க, எப்படியும் அந்த முட்டையை வேட்டை ஆட்ட வேட்டையாடலான்ட்டு எவ்வளோ நேரம் படம் காட்டுது பாருங்க. லாஸ்ட்டில் நாங்கள் அந்த பாம்பை எப்படியோ துரத்திட்டோம். அப்புறம் என்னங்க பண்ணுறது, முட்டையை தின்னுட்டு போனால் விட முடியும்? பாருங்கள், சோன்னு வேற மழை. இது அடுத்த நாள் பெஞ்ச மழைங்க, அன்னைக்கு இல்லை. இல்லைன்னா கூடு எப்படி நனையாமல் இருந்திருக்கும் சொல்லுங்கள். அடுத்த.